இப்ப இயேசு கிட்ட போய் ஓவராலா கேக்குறாங்க. மத்தேயு இருபத்தி நாலு மூணுல உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். அப்ப இயேசு கிறிஸ்து மிக தெளிவா சொல்றாரு, ஏழு அடையாளங்கள் தான் சொல்றாரு வருகைக்கான அடையாளங்கள். அதுக்கப்புறம் உபத்திரவ காலத்துக்குள்ள போயிடுறாரு. மூன்று முதல் எட்டு வசனத்துல மத்தேயுல ஏழு அடையாளங்கள் சொல்றாரு. முதலாவது, அநேகரை நாமத்தை தரித்துக் கொண்டு வந்து நானே கிறிஸ்து என்று சொல்லி பிரசங்கி வஞ்சிப்பார்கள். இரண்டாவது, யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். மூணாவது, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம். நான்காவது, ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம். அஞ்சாவது, பஞ்சங்கள். ஆறாவது, கொள்ளை நோய்கள். ஏழாவது, பூமி அதிர்ச்சிகள். ஏழு அடையாளங்கள் இருக்கும். அதை முடிச்ச உடனே இயேசு சொல்வார், இவைகள்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம், அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள், அதற்கு பிறகு உபத்திரவ காலம் வந்துடும் சொல்றார். இந்த பிரதானமான ஏழு அடையாளங்கள்ல இயேசு சொன்ன ஒரு அடையாளம் கொள்ளை நோய்கள். இந்த கொள்ளை நோய்களுடைய மிக முக்கியமான அடையாளம் தான் சிவப்பு குதிரை. இந்த சிவப்பு குதிரையை குறித்து வெளிப்படுத்தல் ஆறு நாலிலும் இருக்கு, சகரியா ஒன்னிலும் இருக்கு. சோ வேதத்தில் சொன்னபடி சிவப்பு குதிரை இன்னும் சுத்தி திரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. கோவிடோடைய அடுத்த அடுத்த வேரியன்ட் வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் டபிள்யூ எச் ஓ சொல்லிட்டு தான் இருக்காங்க, அடுத்த வேரியன்ட் வருது, அடுத்த காரியம் வருது, ஆ- ஆயத்தமா இருங்க, இதை விட மோசமானது வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம் கண்களுக்கு முன்பாக இத்தனை துல்லியமான ஒரு தீர்க்க தரிசனம் வேதத்தில் இருக்கு, வெளிப்படுத்தல இருக்கு, அதுக்கு ஒரு சகரியாவில் இருக்கு. ஆனால் இதை படிக்காதது யாருடைய தவறு? இப்ப நம்ம ஒரு காரியம் சொல்லுவோம், நியாயம்தான். என்னன்னா எங்களுக்கு புரியல, யாரும் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு சொல்றது நியாயம்தான். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இதை எழுதி கொடுத்தவர் பரிசுத்த ஆவியானவர். இதை எழுதுனது ஆவியானவர். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவராலே அருளப்பட்டிருக்கிறது. அதை சொல்லிக் கொடுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது இதை அவர் நமக்கு வெளிப்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆவியானவர் சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். நாம கேட்கலையே, நாம உட்கார்ந்து கேட்டா அவர் சொல்லி தரதுக்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பல நேரங்களில், என்னையும் சேர்த்தே சொல்றேன், பல நேரங்களிலே நாம் வேத வசனத்தை நுனிப்புல் மேயறது போல மேய்ஞ்சிட்டு போறோம். வேத வசனத்தை டெய்லி படிக்கணுங்கிறது நமக்கு கட்டாயம், ஒரு கடமை. ஆனால் வேதத்தை பொறுத்த வரைக்கும் தியானிப்பது என்பதுதான் வேதத்தினுடைய முறைமை. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம வேதத்தை தியானிக்கிறது இல்ல, படிக்கிறதோடு சரி. படிச்சாலே இப்பெல்லாம் பெரிய விஷயம் ஆயிருச்சு. ஆ, நான் டெய்லி வேதம் வாசிக்கிறேன், அதுவே குவாலிபிகேஷன் ஆயிருச்சு. வேத வாசத்தை வாசிக்கிறது நல்லது, அதை விட முக்கியம் தியானிப்பது. தியானிச்சாதான் இதெல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியோ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியோ வேதத்துல எழுதி கொடுத்ததான தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய காலகட்டத்திலே நடந்துச்சு. இதெல்லாம் ஆண்டவர் துல்லியமா எழுதி வச்சார். அதான் ஆண்டவர் சொல்றார், நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். அதான் இன்னைக்கு நம்ம இதை அந்நிய காரியம், வெளிப்படுத்துற விசேஷமே அந்நிய காரியம் தான். வெளிப்படுத்துற விசேஷம் படிக்கணும்னாலே அது அந்நிய காரியமா மாறிடுச்சு. நாம அதை படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டா படுறதே இல்லை. அதனால ஆண்டவர் சொல்றார், என் ஜனங்கள் அறிவின்மையால் சங்காரமாகிறார்கள். ஏன்? நான் எழுதி கொடுத்துட்டேன், இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியும் சொல்லி கொடுத்திருக்கிறேன், அதையும் படிக்கல, தெரிஞ்சுக்கல. அதுக்கப்புறம் கோவிட் வந்துச்சு. கோவிட் வரும்போது எல்லாரும் பாதிக்கப்பட்ட மாதிரி சபை பாதிக்கப்பட்டது.
சபைக்கும் மத்தவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கிறது? நான் சபை மூடுவதை குறித்து சொல்லவில்லை, அது அரசாங்கத்தினுடைய கட்டளை, அதுக்கு நாம் கீழ்ப்படுகிறோம். வேதம் சொல்லுது எல்லா துறைத்தனத்துக்கும் கீழ்ப்படிங்கன்னு சொல்லி நாம் கீழ்ப்படுகிறோம். அதே நேரத்துல கோவிட்ல ஜெயிக்க வேண்டிய நாம், கோவிட் நம்மளை பார்த்து பயப்பட வேண்டியது, நீங்கள் கோவிடை பார்த்து பயந்தீர்கள். கோவிட் மேல ஒரு பயங்கரமான பயம் நிறைய அநேக ஊழியர்களுக்கும் சரி விசுவாசிகளுக்கும் சரி, கோவிடை கண்டா பயங்கர பயம். அவங்க ஒரு சபை திறந்துருச்சுன்னு சொல்லி கூப்பிட்டாலே பாதி பேர் வரல கொஞ்ச நாளைக்கு. சில நேரத்துல கோவிட் இருக்குன்னு பாஸ்டர் சொல்றாங்க தைரியமா, நாங்க வந்து வீட்டுல ஜெபம் பண்றோம். விசுவாசி சொல்றது வேணாம் பாஸ்டர், ஏன் எங்க வந்தா பாஸ்டர் வழியா கோவிட் வந்துருமோன்னு பயப்படுறாங்க. அவன் தான் சொன்னா ஒரு காலகட்டத்துல பாஸ்டர் எங்க வீட்டுக்கு எப்போ வருவீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு பிறகு பாஸ்டர் கோவிட் நேரத்துல வரேன்னா வர வேணான்ட்டாங்க. சொந்த பிள்ளையை வீட்டுல ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ட்டாங்க. வெளிநாட்டுல இருந்து அந்த கணவனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ட்டாங்க. யாரு நான் சொல்றதுல விசுவாசி, விசுவாசிகளை தவிர நான் வேற யாரை குறித்து பேசவே இல்லை. மிக தெளிவாக கோவிடை கண்டு மிகவும் பயந்தது திருச்சபையும் பயந்துருச்சு. உலகம் எப்படி பயந்துச்சோ இன்னும் அதை விட அதிகமா நாம பயந்துட்டோம். நாம் இந்த கோவிடை ஜெயிக்க வேண்டியவர்கள். ஆண்டவர் இந்த கோவிட் வரத்துக்கு இந்த மாதிரி ஒரு கொள்ளை நோய் வரப்போகுதுங்கிறத ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதி கொடுத்தார். நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் தீர்க்கதரிசனம் உரைப்பார். அது நிறைவேறும் போது நிறைவேறுகிறது என்பதை யாரையாவது வச்சு சொல்லுவார். உதாரணத்துக்கு கன்னியின் வயிற்றில் குமாரன் பிறப்பார், ஏசாயாவுக்கு சொல்லப்பட்டு விட்டது. அதே நேரத்தில் பிறக்கும் பொழுது தேவதூதனை வைத்து மேய்ப்பர்களுக்கு சொல்லப்படுகிறது, வான சாஸ்திரிகளை வைத்து ஏரோதுக்கு சொல்லப்படுகிறது, பரிசுத்த ஆவியானவரை வைத்து சிமியோனுக்கு சொல்லப்படுகிறது, பிறந்துட்டாரு அப்படின்னு சொல்லப்படும். தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போது ஒருத்தரை வச்சு உரைப்பாரு, அது நிறைவேறும் போது இன்னொருத்தரை வச்சு நிறைவேறுச்சுன்னு சொல்லுவார். நம்ம ஆண்டவரோட ஸ்பெஷாலிட்டி அது. அதே மாதிரி தான் கோவிட் வந்து வந்தபோது இதெல்லாம் இவ்வளவு எழுதி கொடுத்துட்டார், இவ்வளவு தெளிவா வேதத்துல எழுதி கொடுத்துட்டார். ஆனா வர்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் இதை குறித்து தெளிவாக உலகத்துக்கு சொன்னார், மிக தெளிவாக உலகத்துக்கு சொன்னார். கிறிஸ்தவன மாதிரி பாட்டுல பொய் சொல்றவன் உலகத்திலே ஒண்ணுமே இல்லை. நீங்க அப்படியே நீங்க பாடும் போதெல்லாம் பாடுமே, உணர்ச்சியெல்லாம் நீங்க பார்க்கணுமே. சிங்க கெபியில் நான் கோவிட பார்த்து ஓடி போய் தாப்பால் போட்டுக்கிட்டு வெளியே வர மாட்டேன்னு சொன்ன குரூப். யாராவது ஒருத்தன் ஜெபம் பண்ணுன்னு கூப்பிட்டா கூட போறதில்ல. கோவிட் நேரத்துல யாருக்கு வந்தாலும் போறதில்ல. கவனிச்சு கொள்ளுங்க, இதை விட மோசமானது ஒன்று வருகிறது. இப்ப நீங்க அதை தான் பார்க்க போறீங்க. இதை நான் சொல்லல, இதை டபிள்யூ எச் ஓ தான் சொல்லி இருக்கிறாங்க. வேதம் சொல்லுது, மங்கின நிறமுள்ள குதிரை ஒன்று பின்னாடி வருகிறது. அந்த வசனத்தை வாசிங்க, அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு அது என்னங்கிறது உங்களுக்கு சொல்றேன்.
சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசி. ஒன்று எட்டு வாசி.
இதோ இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த ஒரு புருஷனை கண்டேன். அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மிருது செடிகளுக்குள்ளே நின்றார். அவருக்கு பின்னாலே சிவப்பும் மங்கின நிறமும் வெண்மையுமான குதிரைகள் இருந்தன.
சிவப்புக்கு அப்புறம் என்ன வருது? மங்கின நிறமுள்ள குதிரை ஒன்று வருகிறது. மங்கின நிறமுள்ள குதிரைனா என்ன? வாசிங்க. வெளிப்படுத்தல் ஆறு எட்டு வாசிங்க. வெளிப்படுத்தல் ஆறு எட்டு.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதின் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர்.
மங்கின நிறம் குதிரைக்கு பேர் என்னது? சிவப்பு குதிரையே கோவிடு, அதுக்கே பத்து கோடி காணோம். இப்ப இப்ப அடுத்து வரதுக்கு பேர் என்னது? டைரக்டா அதுக்கு பேர் என்னது? பைபிள் சொல்லுது, இது எதுவும் நான் சொல்லல. அடுத்து வர்றதுக்கு பேரு மரணம். மிக மோசமான உலகளாவிய மிகப்பெரியதான ஒரு பேரழிவு. இந்த சிவப்பு குதிரையை பின்னாடி மங்கின நிறம் உள்ள குதிரை வருகிறது என்று வேதம் சொல்லுது. வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. அவனுக்கு மரணம் என்று பெயர்.
பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும்
ஃபர்ஸ்ட் என்ன வரப்போகுது? பட்டயம் என்றால் தூதன் கையில பட்டயம் இருந்தால்தான் அதுக்கு பேர் கொள்ளை நோய். மனுஷன் கையில் பட்டயம் இருந்தால் அதுக்கு பேர் யுத்தம். அடுத்து ஒரு மிக மோசமான யுத்தம் ஒன்று வருகிறது. நன்றாய் கவனிங்க. அதுக்கு பேரு தேர்ட் வேர்ல்டு வார். இப்ப எல்லாம் உலகளாவிய என்ன என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி நாம தேர்ட் வேர்ல்டு வார்ல இருக்கிறோம்னு சொல்றாங்க. இத பத்தி நாம முதல் நாள் பார்த்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் நாள் வராதவங்களுக்கு தெரியாது, முதல் நாள் வந்தவங்களுக்கு தெரியும். ஒரு மிக மோசமான மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று வருகிறது. இப்போ அமெரிக்காவுடையதான வீழ்ச்சி மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகை செஞ்சிடும். எப்பவுமே ஒரு வல்லரசு விழுதுன்னா அடுத்து யுத்தம் வரும்னு அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல அப்படிதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருபதுக்கு பிறகு அன்னைக்கு இருந்த இங்கிலாந்து வல்லரசு விழுந்த பிறகு செகண்ட் வேர்ல்டு வார் வந்துச்சு. அன்னைக்கும் இதே மாதிரிதான் பயங்கரமான கடும் பஞ்சம், உலகளாவிய பஞ்சம், விவசாயிகள்லாம் மரணம் அடைஞ்சாங்க. அதை ஒட்டி தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ அதே மாதிரி அமெரிக்காவுடைய வீழ்ச்சி, நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக அரசாங்கம் முடங்கி போச்சு. எத்தனையோ ட்ரில்லியன் டாலர் கடன். இன்னைக்கு அமெரிக்காவை காப்பாற்ற முடியாதுங்கிற இடத்துக்கு போயிருச்சு. அடுத்து மிக மோசமான ஒரு மூன்றாம் உலக யுத்தம் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கும். இதை பத்தி நம்ம முதல் நாள் பார்த்தோம். இது மிகப்பெரியதான உலகளாவிய உயிரிழப்பை ஏற்படுத்தும். இதை பத்தி எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது ரெண்டு அதிகாரத்துல இருக்கு. ஆண்டவர் தெளிவா எழுதி வச்சிருக்கிறார். இந்த யுத்தம் எப்படி நடக்கும், யார் யாருக்கு நடக்கும், இந்த யுத்தத்தின் முடிவு என்னவா இருக்கும், எல்லாம் எழுதி வச்சிருக்கிறார். சோ இது அடுத்து வரப்போறது. ஆல்ரெடி இது ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. நம் கண்களுக்கு முன்பாக இது நடக்க போகிறது. அடுத்து என்ன இருக்குது? பட்டயத்தினாலும் அடுத்து மிக மோசமான பஞ்சம் ஒன்று.
பஞ்சத்தினாலும் பஞ்சத்தினாலும்.
இது உலக சுகாதார மையம் அனௌன்ஸ் பண்ணது. நல்லா கவனிங்க, இது உலக சுகாதார மையம் அனௌன்ஸ் பண்ணது. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் பணக்கார மற்றும் வளரும் நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் பருவநிலை மாற்றம், கொரோனா ஆகியவை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு பட்டினி பிரச்சினையை உருவாக்கின என தெரிவித்தார். உணவு கிடைக்காத பிரச்சினை உலக அளவில் உணவு தட்டுப்பாடாக மாறும் என்றும் உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் எனவும் எச்சரித்தார். அதனை
நல்லா கவனிங்க, உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும். இதே ஆட்கள் தான், இவங்க தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கோவிட் வரும்னு அனௌன்ஸ் பண்ணவங்க. இது ஐநா சபை, அது உலக சுகாதார மையம், ரெண்டும் ஒரே நிறுவனம் தான், ரெண்டும் ஒன்னா இருக்கிறவங்க தான். அந்த ஐநா சபையோட ஒரு பகுதி தான் W H O. அவங்க தான் இன்னைக்கு சொன்னாங்க மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும். இன்னைக்கு இவங்க தான் சொல்றாங்க உணவு தட்டுப்பாட்டால் உலகம் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும் என்று சொல்லி. இப்போ அந்த உணவு தட்டுப்பாட்டுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாசிங்க. இந்த மங்கின நிற குதிரைக்கும் இந்த சிவப்பு குதிரைக்கும் நடுவுல ஒரு குதிரை இருக்குது. ஆறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் வாசிங்க, அஞ்சு ஆறு வசனம் வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனம்.
அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
இந்த உணவு பஞ்சத்தை பத்தினதான வசனம் இது. கருப்பு சிவப்பு குதிரை கொள்ளை நோய், மங்கின குதிரை மரணம். இப்ப வரணும் பின்னாடி, இதுக்கு நடுவுல கருப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இது இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவுல கருப்பு குதிரை இருக்கு. இப்ப இந்த கருப்பு குதிரை என்னத்தை கொண்டு வரும்னா உணவு பஞ்சம். ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்று நான்கு ஜீவன்கள் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன். ஆனா இந்த கருப்பு குதிரை எங்கிருந்து பஞ்சத்தை ஆரம்பிக்குங்கிறது தான் நம்ம ஆண்டவருடைய ஸ்பெஷாலிட்டி. வாசிங்க, ஆறாம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க. ஆறு ஆறு வாசிங்க.
ஒன்றில் பூட்டப்பட்டிருந்த கருப்பு குதிரைகள் வடதேசத்துக்கு புறப்பட்டு போயின.
கருப்பு குதிரை எங்க போச்சு? நல்லா கவனிங்க. கோவிட் நடந்துகிட்டே இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்கள் இப்பொழுது அடிக்கடி காதுல கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க இந்த மூணு வருஷமா. ஆனா அது உங்க காதுல விழுந்துகிட்டே இருக்கு. நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை. நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க தானே ரஷ்யா உக்ரைன் ப்ராப்ளம், காதுல கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? கரெக்டா கோவிட் நடந்துகிட்டு இருக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர் மாசத்துல உக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்தது.
இந்த உக்ரைன் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் கோதுமை தயாரிக்கிற நாடு. நம்பர் டூ கோதுமை தயாரிக்கிற நாடு ரஷ்யா. இந்த யுத்தம் ஆரம்பிச்சதனுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல உலகளாவிய பஞ்சம் ஆரம்பிச்சிச்சு. கோதுமை பஞ்சம், பர்டிகுலரா கோதுமை பஞ்சம் ஆரம்பிச்சிச்சு. ஒரு கிலோ கோதுமை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் வித்துச்சு பாகிஸ்தான்ல. இங்க பாருங்க, இது பாகிஸ்தான்ல நடந்த சம்பவம்.
பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தொட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிலோ கோதுமை மாவு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த சம்பவம். கருப்பு குதிரை வட தேசத்துக்கு புறப்பட்டு போகணும். கரெக்டா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ரஷ்யா தான் கோதுமை தயாரிக்கிற ரெண்டாவது நாடு, உக்ரைன் தான் கோதுமை தயாரிக்கிற முதல் நாடு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட உடனே ஐரோப்பா முழுக்க கோதுமை நின்றுச்சு. டோட்டலா ஐரோப்பாவுக்கு கோதுமை தட்டுப்பாடு வந்துருச்சு. கோதுமை தயாரிக்கிற மூணாவது பெரிய நாடு இந்தியா. இந்தியா சொல்லுச்சு, எங்களுக்கே கோதுமை பத்தாது நார்த் இந்தியாவுக்கு, நாங்க ஏற்றுமதி பண்ண மாட்டோம்ட்டோம். இப்போ இந்தியாவிலையும் கோதுமை பாத்தீங்கன்னா ஏழு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருச்சு. இது கருப்பு குதிரை வட தேசத்துக்கு புறப்பட்டு போயின. எப்போ? சிவப்பு குதிரைக்கு அப்புறம் நடக்கும். மங்கில நிறம் உள்ள குதிரை வரத்துக்கு முன்னாடி நடக்கும். இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொள்ளை நோய் உலகளாவிய உலகம் முழுவதும் சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன. கரெக்டா உலகளாவிய கொள்ளை நோய். இப்போ அடுத்து மிகப்பெரியதான மூன்றாம் உலக யுத்தம் வரப்போகுது. அதோடு கூட இன்னும் மூணு நடக்கணும். அதுல கருப்பு குதிரையுடைய பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. இது உலகளாவிய பஞ்சம். இது எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நடக்கிற சம்பவம். இந்த அஞ்சு வருஷத்துல தான் இவ்வளோ, ஏழு வருஷத்துல இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு உலகளாவிய. ஒரு பக்கம் கருப்பு குதிரையோட காலம் போயிட்டு இருக்கு, கோதுமை இன்னும் முடியல, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இன்னும் முடியல. ஒரு பக்கம் கோவிடோடைய வேரியன்ட் காலம் இன்னும் முடியல. அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு யுத்தம் ஒண்ணு வரும், அதை ஒட்டி மிகப்பெரிய பஞ்சம் ஒன்று வரும். இந்த பஞ்சம் மட்டும் இல்ல, தண்ணி பஞ்சம், சாப்பாட்டு பஞ்சம், எல்லா பஞ்சம் வரும். இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல இந்த பஞ்சம் இருக்கும் பொழுது ரெண்டு பொருள் மட்டும் பஞ்சம் எடுக்காம இருக்கும் இருக்கு. எல்லாமே பஞ்சம் ஆயிடும், ரெண்டு பொருள் மட்டும் சேதம் அடையாதுன்னு இருக்கு. ஒன்று எண்ணெய், இன்னொன்னு திராட்சரசம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இன்னைக்கு உலகத்தின் பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கிற நம்பர் ஒன் பொருள் எண்ணெய், கச்சா எண்ணெய். அவங்க தான் உலகத்தை தாங்கிற நம்பர் ஒன் பொருள். தங்கம் கூட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல போயிருச்சு விலை, ஒன்னே கால் லட்சத்துக்கிட்ட போயிருச்சு. ஆனா எண்ணெய் இன்னும் அந்த நூறுல இருந்து நூத்தி நாற்பது டாலருக்குள்ள இருக்கு ஒரு பேரல். இன்னும் அதே இடத்துல இருக்கு. அந்த முன்ன பின்ன கொஞ்சம் இருக்குமே ஒழிய அதே இடத்துல தான் இருக்கு. ஆனா எண்ணெய் இன்னும் முன்னூறு வருஷத்துக்கு இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இப்ப கோதுமை தட்டுப்பாடு வந்துருச்சு, இல்ல உற்பத்தி இல்ல, உக்ரைன்ல உற்பத்தி இல்ல. ஆனா எண்ணெய் இன்னைக்கு இருக்கு. சவுதி அரேபியால இருக்கு, ஈரான்ல இருக்கு, கத்தார்ல இருக்கு, எல்லா நாட்டிலும் எண்ணெய் இருக்கு. ஆனா அதே வேலையில தான் இருக்கு. வேதம் சொல்லுது, இந்த கோதுமை தட்டுப்பாடு வருகிற காலத்தில் எண்ணெய் சேதப்படாமல் இருக்கும். அதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? இன்னைக்கு உலகத்தின் பொருளாதாரத்தை தாங்குற நம்பர் ஒன் பொருள் எண்ணெய்னு சொல்றோம்ல, இந்த எண்ணெய் பூமிக்கடியில இருக்குங்கிறத மனுஷன் கண்டுபிடிச்சு தோண்டி எடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல தான், கலிபோர்னியால ஃபர்ஸ்ட். இப்போ உலகத்துல நம்பர் ஒன் நாடா இருக்கிற சவுதி அரேபியா எண்ணெயை தோண்டி எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஆறுக்குள்ள. அவங்க கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல. யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெளிப்படுத்தின விசேஷம். இதுல ஆண்டவர் எழுதுறாரு, கோதுமை தட்டுப்பாடு வரும் பொழுது எண்ணெய் தட்டுப்பாடு இருக்காது. இன்னைக்கு இத்தனை தீர்க்க தரிசனத்தை துல்லியமாக எழுதி வைக்கிறதுக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர வேறொரு தேவன் உலகத்தில் இல்லை. அப்படி ஒரு பரிசுத்த வேதாகமத்தை தவிர வேறொரு வேதாகமம் உலகத்தில் இல்லை. சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர். அவருடைய வார்த்தைகள் மகத்துவமானவைகள். நீங்கள் அதை விட்டுட்டு எங்கெங்கயோ தேடி போறீங்க, எதிர்காலத்துக்கு எங்கெங்கயோ போய் பாக்குறீங்க என்ன ஆகும். அவர் சொல்றாரு, பாபா வாங்கா சொல்றாருன்னு ஒருத்தர் பாக்குறான். அந்த புக்கு சொல்லுது, நாஸ்ட்ரோடாமஸ் சொல்றாரு, இன்னொருத்தர் சொல்றான், அந்த இதுல போனா அங்க சொல்றாங்க. உங்களுக்கு சொல்றேன், நம்மை பத்தி எதிர்காலத்தை பத்தி நமக்குரியதை தேவையானதை நம்முடைய தேவன் நம்ம கையில எழுதி பத்திரமா கொடுத்து வச்சிருக்கிறாரு. இதை நீங்கள் வாசித்து தியானித்தாலே போதும், உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க இதை விட்டுறீங்க, இந்த மகத்துவத்தை விட்டுறீங்க. தெரியுமா உங்களுக்கு, ஒரு மெடிக்கல் புக் வாங்கணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும். சில புஸ்தகத்துக்கெல்லாம் ஐயாயிரம், பத்தாயிரம். அன்னைக்கு ஒரு புஸ்தகத்தை போய் ஒரு விலை கேட்டேன், பதினாறாயிரம் சொன்னாங்க. பதினாறாயிரம். நான் கேட்டேன் எதுக்கு என்ன? இல்ல சார், அது அவ்வளவு காஸ்ட்லியான புக்கு, பதினாறாயிரம் ஒரு புக்கே. ஆனா உங்களுக்கும் எனக்கும் நீங்களும் நானும் வாங்குற விலையில ஐம்பது ரூபா, நூறு ரூபா, இருநூறு ரூபால இந்த புத்தகத்தை கிடைக்க வச்சார். ஏன்? இலவசமாக இந்த புஸ்தகத்தை கர்த்தர் நம் கையில கொடுத்து வச்சிருக்கிறார். நீங்க ஆண்டவர்கிட்ட போய் எந்த நியாய தீர்ப்புலையும் சால்ஜாப்பு சொல்ல முடியாது. எனக்கு தெரியாத ஆண்டவரே, எனக்கு புரியாத ஆண்டவரே, யாரும் சொல்லல ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, உன் வீட்டுல ஷெல்ஃப்ல ஒரு பைபிள் ஒண்ணு இருந்துச்சு, அதுல எல்லாமே இருந்துச்சு, படிக்காததுக்கு நானா காரணம்னு கேட்பாரு. படிக்காததுக்கு நானா காரணம்? இல்ல ஆண்டவரே, எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியாது, எப்படி பண்ணணும்னு தெரியாது. ஆனா செல்போன் வாங்கினா அதை எப்படி ஓபன் பண்ணணும், வாட்ஸ்அப் எப்படி டவுன்லோட் பண்ணணும், பேஸ்புக் எப்படி டவுன்லோட் பண்ணணும், ஆப்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி ப்ளூடூத் கனெக்ட் பண்ணணும், இதெல்லாம் படிக்க தெரியுதா? இதையெல்லாம் படிக்க தெரிஞ்ச உனக்கு பைபிள் மட்டும் படிக்க தெரியாதா அப்படின்னு நானே கேட்கிறேனே, ஆண்டவர் கேட்பார மாட்டாரா?
நானே கேட்கிறேனே, உட்கார்ந்து நோன்றல்ல போன நைட் எல்லாம், இதை எப்படி டவுன்லோட் பண்றது, அதை எப்படி டவுன்லோட் பண்றது, அதை எப்படி செய்யலாம். இதற்கெல்லாம் நமக்கு அறிவு இருக்குமானால், வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற அறிவு இருக்கு, அதை யூஸ் பண்ணாம இருக்கீங்க. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, அறிவின்மையால் என் ஜனம் சங்காரமாகிறது. நான் இந்த வேதத்தை தியானிச்சதுனால உங்களுக்கு சொல்றேன், ஒரு ஊழியக்காரனாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணதுனால சொல்றேன், உலகத்துல இருக்கிற எந்த புக்கையும் படிச்சு உங்களுக்கு கிடைக்கிற சாட்டிஸ்பாக்சனை விட இந்த புஸ்தகத்தை படிக்கும் போது கிடைக்கிற திருப்தியும் ஆத்மாவுல சந்தோஷமும் வேற எதுலயுமே வராது, வேற எதுலயும் வராது. நான் படிச்சதுனால சொல்றேன், நான் எதையோ படிக்காம சொல்லல. நானும் இந்த ஊழியத்தை ஆரம்பிச்ச புதுசுல இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய புஸ்தகங்கள் உட்காந்து படிப்பேன். நைட்டெல்லாம் உட்காந்து படிப்பேன், ஹிஸ்டரி ஹிஸ்டரி புக்ஸ் உட்காந்து படிப்பேன். இந்த வேதத்தை இதுல உள்ள காரியங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நிறைய சுத்தி இருக்கிற புக்கை படிச்சேன். ஒரு நாள் ஆண்டவர் கேட்டார், இதெல்லாம் படிச்ச, அதை விட இதை குறைவா படிக்கிற, அதெல்லாம் நிறுத்துன்னார். அதையெல்லாம் நிறுத்தியாச்சு. இப்போ இதை மட்டும் தான் படிக்கிறேன், வேற புஸ்தகத்து பக்கம் போறதில்லை, இதை மட்டும் தான் தியானிக்கிறேன். இப்பவும் நான் உங்களுக்கு சொல்றேன், எனக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுக்கிறார். நான் தெரிந்து கொள்ள வேண்டியது எங்க இருந்தோ யார் மூலியமா எனக்கு வரும், அவங்க எனக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆண்டவர் எனக்கு அவங்க வெளியே வச்சு சொல்லி கொடுத்துருவாரு. ஆனா நான் உட்கார்ந்து தியானிக்கிறது இதை மட்டும்தான். இது எனக்கு போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க மத்ததை படிக்க வேணாம்னு நான் சொல்லல, இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு கொடுங்கன்னு சொல்றேன். இதுதான் உங்களுடைய ஜீவனை பாதுகாக்க போகிற புஸ்தகம், கையளவு உள்ள புஸ்தகம். இது உங்க ஜீவனை பாதுகாத்து பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துற போகிறது. அல்லேலூயா. பின்னாடி மங்கின நிறம் உள்ள குதிரை ஒன்று வருகிறது. மூன்றாம் உலக யுத்தமும் பஞ்சமும் அடுத்து பெரிய காரியமா இருக்கும். இப்ப அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து பஞ்சம், பட்டயம், மூணாவது என்ன இருக்கு? சாவினாலும் இயற்கை பேரழிவுகள்.
சாவினாலும்.
மிகப்பெரிய அளவுல இயற்கை பேரழிவு இந்த அஞ்சு வருஷம் தான் நடந்திருக்கு. போய் பாருங்க, பூமி அதிர்ச்சியுடைய காலம் இந்த மூணு வருஷம் தான். உலக பூமி அதிர்ச்சிகள் வரலாற்றிலேயே மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி அஞ்சு தான் நடந்திருக்கு, அஞ்சோ ஆறோ. அதுல ஒண்ணு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்திருக்குது, எட்டு புள்ளி அஞ்சு ரஷ்யால நடந்திருக்குது. இதை விட பெருசு வருதுன்னு சொல்றாங்க. ஜப்பான்ல அனௌன்ஸ் பண்ணிருக்கிறான். என்ன தெரியுமா? மூணு லட்சம் பேர் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பூமி அதிர்ச்சி வருகிறதாக ஜப்பான்ல அந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கு. ஆயத்தமாக சொல்லித்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவுல வருதுன்னு சொல்லி. இதான் இது ஜப்பான் கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட். கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் பாதிக்கப்படுவார்கள்னு அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணிருக்கு. இப்ப ஆப்கான் இப்ப வர பூமி அதிர்ச்சி எல்லாம் பாத்திருக்கீங்களா? மினிமம் ஆறு புள்ளிக்கு மேலதான் இருக்கு. இப்ப கூட ஆப்கானிஸ்தான்ல ஒண்ணு வந்துச்சு போன வாரம், ஆறு புள்ளிக்கு மேலதான் இருந்துச்சு. எல்லாமே முந்தில ஆறு புள்ளிங்கிறது பெரிய பூமி அதிர்ச்சி, நாலு புள்ளி தான் வரும். ஆறு புள்ளிங்கிறது பெரிய பூமி அதிர்ச்சி. இப்ப நார்மலாவே ஆறு புள்ளிக்கு மேலதான் இருக்கு. எட்டு புள்ளிக்கு மேல போனா பெரிய பூமி அதிர்ச்சிங்கிறாங்க. பெரிய பூமி அதிர்ச்சிகள் உலகளாவிய இந்த ஒரு மூணு வருஷத்துக்குள்ள மட்டும் நீங்க நம்பவே மாட்டீங்க, நீங்க போய் ஆன்லைன்ல பாருங்க, லட்சக்கணக்கில் பூமி அதிர்ச்சி வந்திருக்கு. சில இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயோ எத்தனையோ பூமி அதிர்ச்சிகள் இருக்கு. ஒரு வாரத்துக்குள்ள தொள்ளாயிரம் பூமி அதிர்ச்சி இருக்கு நடந்திருக்கு எல்லா பக்கமும் உலகளாவிய. நீங்க போய் சும்மா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க, லிஸ்ட் ஆஃப் எர்த்குவேக்ஸ் போட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும் கூகுள்ல இந்த மூணு வருஷத்துக்குள்ள மட்டும் எத்தனை லட்சம் நடந்திருக்குன்னு போய் பாருங்க. இதான் பூமி அதிர்ச்சிகளின் காலம். இயேசு சொன்ன ஏழாவது அடையாளம், கடைசியாய் துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற, அப்படிதானே இருக்கு, துஷ்ட மிருகத்தினால். துஷ்ட ஒரு பக்கம் துஷ்ட மிருகம்னா நேரடியாக கூட நீ எடுத்துக்கலாம்.
பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும்.
ஊருக்குள்ள மிருகங்கள் வர்றதுங்கிறது எல்லாம் நடக்கும், காட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாம் ஊருக்குள்ள வர தொடங்கிறோம். எப்பவுமே இந்த மிருகத்துக்கு ஒரு குணாதிசயம் உண்டு. உலகம் அழிய போகுதுன்னு உடனே அதெல்லாம் ஊருக்குள்ள வந்துடும். நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்துச்சு. வரத்துக்கு முன்னாடி நம்ம ஆட்கள் எல்லாம் தண்ணியில போய் மாட்டி ஆளு காலி ஆயிட்டாங்க. ஆனால் அந்தமான் நிக்கோபார்ல தான் இது நடந்துச்சு, பெரிய பேரழிவு அங்க நடந்துச்சு. ஒரு மிருகம் கூட சாகல. ஜூல இருந்த மிருகம் மட்டும்தான் செத்துச்சு, ஃபுல்லா தண்ணி வந்து முழுகுச்சு. ஆனா காட்டுல இருந்த ஒரு மிருகம் கூட சாகல. இப்பவும் பாருங்க, பெரிய பேரழிவு வருதுன்னா பறவைகள்லாம் பறந்து வேற ஊருக்கு போயிடும். பறவைகளுக்கு தெரியுமா? சைனாக்காரன் நீங்க போட்டிருக்கிறான், அவன் பூமி அதிர்ச்சி வருதுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறானா, ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா கரப்பாம்பூச்சியும் ரோட்டுக்கு வந்துருமா. பூமி அதிர்ச்சி வரப்போகுதுன்னா கரப்பாம்பூச்சி எல்லாம் அதிகப்படியான கரப்பாம்பூச்சி ரோட்டுக்கு வருதுன்னா அந்த பக்கத்துல பூமி அதிர்ச்சி வரப்போகுதுன்னு அர்த்தமா போட்டிருக்கான் அவன். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன கரப்பாம்பூச்சி கூட தெரியுது மிகப்பெரிய அளவுல. அப்ப இதெல்லாம் வரும்போது எல்லாம் வெளியே வந்துரும். துஷ்ட மிருகத்தினால் ஒரு மரணம் வரும். இதை தாண்டி இன்னொன்னு இருக்க, இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாவே வரக்கூடிய எல்லா கொள்ளை நோயும் பாருங்க, இருக்கிற எல்லா கொள்ளை நோயும் எடுத்துக்கோங்க. நமக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல எய்ட்ஸ் தான் பெருசு, அதுல இருந்து எடுத்துக்கோங்க. இப்போ வரைக்கும் வந்த லாஸ்டா வந்த எபோலா, குரங்கு காய்ச்சல் எல்லாத்துக்கும் பாருங்க, எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு மிருகத்தின் பேர் இருக்கும். இப்போ எய்ட்ஸ்னா சிம்பன்சி குரங்குல இருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அடுத்து எபோலா வவால்ல இருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், குரங்கு காய்ச்சல். இப்ப இந்த கோவிட் கூட ஏதோ ஒரு மிருகத்துல இருந்து, வவால்ல இருந்து, பாம்புல இருந்து வந்துச்சுன்னு சொல்றாங்க. இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா மிருகத்துக்குள்ள இருந்தா வரும். இந்த மிருகம் எல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பைபிள்ல லேவியராகமத்துல சொல்ற துஷ்ட மிருகமாகத்தான் இருக்கும். எதெல்லாம் துஷ்ட மிருகம்னு பைபிள் சொல்லுதோ அந்த மிருகத்தின் வைரஸ்ல இருந்து தான் ஒரு வியாதி வர்றதாக இவங்க சொல்றாங்க. இவங்க பைபிளை பார்த்து சொல்லல, ஆனா இவங்க சொல்லக்கூடிய எல்லாமே துஷ்ட மிருகத்தின் பேர். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் எழுதியிருக்கிறாரு, துஷ்ட மிருகத்தினால் ஒரு மரணம் வரும். அவங்க அதை என்ன சொல்றாங்கன்னா, அந்த மிருகத்தினுடைய எச்சத்துல இருந்தோ அல்லது கழிவுகள்ல இருந்தோ அல்லது அதுக்குள்ள இருக்க காரியங்கள்ல இருந்து எடுத்து ஒரு வைரஸ் உருவாக்குவாங்களாம். அதை தான் கொண்டு போய் ஜனங்கள் மத்தியில பரவ செய்வாங்களாம், டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதனால பெரிய பேரழிவு ஏற்படுமா. அதுக்கு பேரு பயோவார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கிருமியை வச்சு ஜனங்களை வந்து சாகடிக்கிறது, இதுக்கு பேரு பயோவார்னு சொல்றாங்க. துஷ்ட மிருகத்தினால். இப்ப நல்லா கவனிங்க, கோவிடுக்கு நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ ஆஸ்திரேலியால இந்த மாதிரி வச்சிருந்த முன்னூத்தி பதினஞ்சு மிருகத்தின் வைரஸ், கொடிய மிருகத்தின் வைரஸ் காணாமல் போயிடுச்சு. இது ஆஸ்திரேலியா லேப்ல இருந்து காணாம போயிடுச்சு. இங்க சொல்லுவாங்க பாருங்க,
விட நூறு மடங்கு கொரோனாவை விட நூறு மடங்கு ஆபத்தான வைரஸ்கள் ஆஸ்திரேலிய ஆய்வகத்திலிருந்து மாயமாகி இருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
முன்னூத்தி பதினஞ்சு வைரஸ் காணாம போயிருக்குதான், பதினாறு வைரஸ். இதெல்லாம் கொடிய மிருகத்தின் வைரஸ். இதனால உலக மக்கள் தொகையில பதினஞ்சு சதவீதத்தை பாதிப்புக்குள்ளாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது துஷ்ட மிருகத்தினால். கொரோனாவை விட எத்தனை மடங்கு சக்தி வாய்ந்த இன்னொரு வேரியன்ட் வருதுன்னு உலக சுகாதார மையம் சொல்லியிருக்கு. இது பாருங்க,
மோசமான மற்றொரு பெருந் கொரோனாவை விட மோசமான மற்றொரு பெருந்தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார்.
இதுவும் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. நாலாவது முத்திரைக்கான மங்கின நிறமுள்ள குதிரை ஆல்ரெடி ஸ்டார்டட். மூன்றாம் உலக யுத்தத்துக்கான காரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பின்னாடி பஞ்சமும் கொள்ளை நோய்களும் அதை ஒட்டி மிகப்பெரியதான பூமி அதிர்ச்சிகளும் எல்லாம் ஒண்ணா நடக்க போகுது. இதனால பூமியில் உள்ள ஜனங்களில் அந்த வசனத்துல இருக்கு, துஷ்ட மிருகத்தினாலும் பூமியில் உள்ளவர்களில்
பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை
பூமியின் கால் பங்கில் உள்ளவர்களை
கொலை செய்யும்படியான அதிகாரம் அ- அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
இன்னைக்கு உள்ள ஜனங்கள்ல பூமியில் உள்ளவங்கள கால் பங்கு பாதிக்கப்படுவாங்க. இன்னைக்கு போய் நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதனால எவ்வளவு பேர் சாவாங்கன்னு சொல்லி ஜோ பைடன் சொல்றார். எவ்வளவு பேர்னா ஐநூறு கோடி பேர் சாவாங்கன்னு சொல்றார். இது அவர் சொல்லக்கூடியது. கவனிங்க, அமெரிக்க அதிபரா இருந்தவர் ஜோ பைடன், அவர் என்ன சொல்றாரு? Third world war, nuclear war start ஆச்சுன்னா ஐநூறு கோடி பேர் வரை சக கொல்லப்படுவார்கள் அப்படின்னு அவர் சொல்றார். இது பைபிள் சொல்ற கணக்கை விட பெருங்கணக்கா இருக்கு. ஆனால் இது எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக துல்லியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்னபடி ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக வருது. இப்போ இது உங்களுக்கு ஏன் சொல்லப்படுகிறது? நான் முடிக்க போகிறேன். இது ஏன் உங்களுக்கு சொல்லப்படுகிறது? ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாகவே ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். இந்த எச்சரிப்பு எதற்காக கொடுக்கப்படுகிறது? இப்போ எகிப்துல அந்த எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது. அதனுடைய நோக்கம் என்ன? எகிப்தின் மேல் வந்த வாதை உங்களுக்குள்ள வரக்கூடாது என்பதுதான் தேவ திட்டம். அதனாலதான் அவங்களுக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பூசுங்க, பஸ்கா ஆசாரிங்க எல்லாம் சொன்னார். அப்போ வாதை வந்தது. வசனம் சொல்லுது, எகிப்தின் மேல் வந்த வாதை இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் வரவில்லை. எகிப்தில் வந்த தலைப்பிள்ளை சங்காரம் இஸ்ரவேல் வீட்டுக்குள் வரவில்லை. இதே சாட்சி தான் தேவ பிள்ளைகளுக்கும் வரணும்.